கருப்பே இங்கே வா, எலும்பு வா, அப்படியா வா, அப்படியா அப்படியா இங்கே வா.
திசை காட்டி மாதிரி இருக்குது.
திசை காட்டியா? ஒரு வழியாக மழை 3 நாளாக தொடர் மழைக்கு பிறகு இப்போ தாங்க கொஞ்சம் வெறிச்சிருக்கு.
இந்த போகிற எருமை எல்லாத்தையும் எடுக்கிறேன், அங்கே அனுப்புறீங்க.
எல்லாம் இப்போ தான் காயுது.
மழை பெஞ்சு நான் கரையடிச்சு கிடக்குறேன், பழுத்து போய் நான் எடுத்தேன்.
இப்போ எல்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. போய் மழை போதுமா? மழை மழை போதுமா வேணுமா என்ன?
மழை எப்படி போகுது?
ம் 3 நாளாக போட்ட போடு பத்தாது.
மழை என்ன என்ன ஆடு மாடு குறைய தெரியுமா? எல்லாமேக்கெல்லாம் மழை வேணும். 4 நாளைக்கு வெயில் போடுச்சா பொட்டக்காரெல்லாம் ஓடி போயிடும்.
ம் ம் ராம்நாடு மண் அதானே, ராம்நாடு மண் அதானே.
பரிய நேரத்துக்கு மழை வேணும். ஆ
4 நாள் வெயில் போட்டுச்சுன்னா தண்ணி பூரா வற்றிடும்.
இப்போ போட்டிருப்பானே ராம்நாடு மாவட்டம் வெள்ளம் முடிச்சிருச்சுன்னு.
அதுனா போட்டுருக்க மாட்டேன்.
அலிமானம் இல்லைல்ல, அலிமானம் இருந்துச்சுன்னா சொல்லுவாங்க அழிஞ்சிருச்சு.
இப்போ தான் வெயில் அடிக்குது அவருக்கு இன்னைக்கு இத்தனை நாளுக்கு அப்புறம். இன்னைக்கு தான் சூரியனே பார்த்துருக்கேன் 2-3 நாள் சென்று.
மழை ஒரு 10 நாளைக்கு வரைக்கணும்.
ஆ
வரிச்சு 10 நாளைக்கு பேஞ்சுனா அப்போ அந்த பயிர் கீறு ஆட்டுக்குட்டி எல்லாத்துக்கும் தேவை. இது வரைக்கும் பேஞ்சிருந்துச்சு.
எங்கே?
இங்கே மனுஷன் ஆடு மாடு எல்லாம் வலிச்சிருப்பான்.
ம்
ஆனால் வலிக்கிற கண்டிஷனில் வந்துச்சு மனுஷனுக்கெல்லாம். அதெல்லாம் வெறிச்சிருச்சு கடவுளாக பார்த்து.
இலங்கையில் போட்ட போடு இங்கே போட்டுருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்,
இலங்கையே தண்ணிக்குள்ளே வச்சேன் பாவம். சி
ஆத்தாடி
எம்புட்டு நிலச்சரிவு வந்து எவ்வளோ சேதாரம்.
அந்த இது நமக்கு இல்லை. ராமேஸ்வரம் பாலம்னா ஆடி போய் நிற்கிதான் கரையில். இன்னைக்கு ஆடு எங்கிட்டு போகுது?
கடற்கரை போமா.
கடற்கரை அன்னைக்கு இருந்தால இன்னைக்கு இல்லைல்ல?
மழையெல்லாம் இல்லை.
ஆ.
இது காய் வந்துருக்கான்னு பார்ப்போம்.
காய் எப்படி வரும்?
காற்றே காணுமே.
கணறுத மழை மறுக்க பெய்யும். என்ன இன்னைக்கு சாப்பாடு?
கருவாடு தானா.
என்ன அன்னைக்கும் கருவாட்டு குழம்பு தான், இன்னைக்கு பயங்கரமாக இருக்குப்பா. இது வந்து காரக்கருவாடு. என்ன அன்னைக்கு வந்து நகரக்கருவாடு.
கருப்பா
வெள்ளாடு. என்ன மிச்சர் அப்படியே தொங்குது, திங்கலையா?
மிச்சருக்கு இது இல்லை.
மழைக்கு எதமா மிச்சர் வாங்கி கொடுத்தா அப்படியே கிடக்கு.
இந்த நேரம் மிச்சர் இந்த நேரம் எடுக்காது எனக்கு.
ஆ.
இந்த நேரம் என்ன வேணுன்னா வடை, ஒரு முறை அந்த வடை, இப்படி இது பப்புசு,
ம். ம்.
அதெல்லாம் கொஞ்சம் தர தரன்னு போகும். நாக்குட்டியும் போடணும்ல சோறு, அதுதான். அது என்னத்தை போட்டாலும் இங்கே சாயந்தரம் வந்து அழுதுக்கு நிற்கும்.
ஆத்தாடி ஆத்தாடி, வெள்ளாடு குலைச்சிருச்சுப்பா.
ஹோய் போடு.
சோத்தா திங்க வருது, விரட்டே. ம்.
உங்கள் சாலை பக்கம் போனியா நான் வண்டியில்?
இல்லையே.
தண்ணி தான் ஓவராக கிடக்கு.
பாப்பா அன்னைக்கு எப்படி அங்கிட்டு தண்ணி கிடக்குன்னு. அங்கே அவர் சோறு தின்றுட்டு இருக்காரு, அங்கே விரட்டி விட்டாரு ஆட்டை.
வா.
எங்கப்பா போயிருச்சா? வெள்ளாட்டை விரட்டிட்டு போச்சு, என்ன வரக்கான? ஓய் வாங்க. வந்துட்டா வந்துட்டா. நான் கூப்பிடல. ஐயா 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 ஐயா, இது என்ன பழக்கம்?
சோறு என்ன? ஐயா ஐயா
எப்படி உட்காந்து குத்தில இருக்கு, அங்கே இருக்கு, கண்ணு தெரியுதானே? போ.
ஐயா ஐயா கருவாட்டு குழம்பு பிடிக்கும். வா இந்தா இந்தா.
சோத்த தின்ன சோறு இறங்கலையடா.
போ, இங்கே என்னத்துக்கு வர? தின்னு. ஐயா ஐயா, கடிச்சு வச்சிரும். தின்னு.
கருவாடு அது புளிக்கிழமை இருக்காங்க.
ஊட்டி விடணும் இருக்கு. தின்றி தின்றி.
விடு விடு, வேணாட்டா போட்டு பார்க்காதன்ட்டு போட்டு.
வெள்ளாடு தின்ட்டு போகுது இப்போ. என்கிட்ட என்ன இருக்கு? என்கிட்டே வர. என்னத்தையே பார்த்துருச்சு என்கிட்ட. பாய்.
இல்லை இங்கிட்டு தான் தண்ணி இல்லைதான் அப்படி.
மயிலுக்கல் பக்கம் தான் தண்ணியா.
அது இந்த இப்படி சொல்கிறாரு கோயிலை தக்கிட்டு அது தண்ணி இல்லை.
அதெல்லாம் கோயில் பூரா தக்க பூரா தண்ணி. பெரிய தோப்புலாம் தண்ணி, முந்திரிக்கெலாம் தண்ணி நிற்காது.
அதுக்குள்ள பெரிய
போடா அந்த முடுகாடு அந்த மேடு அந்த வரப்புகளில் போய் நின்று வந்தாத்தேன்.
ஏப்பா அந்த உடைக்குள்ள தான் தண்ணி இருக்காதப்பா
உடைக்கல எவ்வளோ நேரம் நிற்கும் ஆடு?
சொல்கிறேன். அந்த உடை தான், அந்த உடை செந்திக்கிட்டு உடை உடம்பு
அதுக்கெல்லாம் நிற்காத ஆடு ஒன்றும் இல்லை கீழே.
அதுக்குத்தான் அதைத்தான் ஒன்றும் இல்லைன்னா நான் நேற்றுலாம் அங்கிட்டு போகல. என் ஆடு நேற்றுலாம் தண்ணிக்கு சிரமமாக இருக்குன்னா அங்கிட்டு போகணும்னு தான் பார்த்தேன். நீங்கள் போய் அங்கிட்டு சொல்லி இருக்கீங்களா? அதில் என்ன நடக்க போகுது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த இந்த உடைக்கிட்டு இருக்கிறது கூட இல்லைங்கண்ணே.
இடையில அவன் ஊடால நேற்று அவன் நிற்கிறான், அவன் வந்துட்டான் ஊட வடக்கு வருவான்ல கிடமாடுக்காரன், ஒய் ஒய் ஒய்ன்னு அது மாதிரி.
ஆமாம் ஆமாம். போய் இந்த அருமை பத்திர பூஜையை போட்டு ஓடியாது.
இங்கே தான் என்ன இருக்குது இப்போதைக்கு? எங்கேயுமே ஆடு மேயாது, பூரா தண்ணி தான்.
நீங்கள் போகிற அப்படியே நான் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி இருக்கிற திட்டு திடலில் கிடந்துட்டு அப்படியே போங்க. தோப்பில் என்ன இருக்குது? மசரா இருக்குது பூரா.
இங்கே மேற்கையும் தண்ணி தான். நான் காலையில் எல்லா காரும் ரவுண்ட் அடித்து வந்தேன்.
மழை பெஞ்சா தண்ணி கிடக்காம இருக்கும்.
கூட்டையும் கூட்டுற மாதிரி ரவுண்ட் அடிச்சாச்சு எல்லா காரும். எங்கேயும் தண்ணி இல்லாமல் நிற்கி.
வீட்டை நல்லா பூட்டிட்டு வாங்க. கம்பை கீழே எடுத்து வைக்க முடியானே.
இல்லை இல்லை, கம்பு இருக்கு.
நீ எங்கடா வந்த? எலும்பு கிடக்கு, ஏதோ ஒரு எலும்பு நாய்க்கு போடுவோம். கருப்பே கருப்பே இங்கே வா, எலும்பு வா, அப்படியா வா, அப்படியா அப்படியா இங்கே வா.
நாய் வந்துச்சுன்னா விரட்டேன்.
எலும்பு எலும்பு எலும்புடா, கொண்டு ஓடு. ஆமான்னு சொல்லு, போ போங்கிட்டு திட்டு வாங்க வைக்கிறது. போ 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 போ, கடலில் பாசி வந்து கிடக்கு, போ, ஓடு ஓடு ஓடு. ரொம்ப நாளாச்சுங்க கடற்கரை நாடி வந்து. இன்னைக்கு ஒரு நாள் வீடியோ போட்டன்னைக்குன்னு வந்தது. அதுக்கப்புறம் மழையாக புயலாக இருக்கும், இங்கிட்டு வர முடியலை. இன்னைக்கு பாருங்க கடற்கரையை எவ்வளோ அமைதியாக கிடக்குன்னு காட்டுறேன் பாருங்களேன். புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கிடக்கும் கடற்கரை.
மடக்கணும் இல்லைதான் மேய்ச்சணும் இன்னைக்கு.
ஹேய் கிடக்குப்பா, மழை பெஞ்ச தண்ணி எப்படி போப்புன்னு தெரியலையே.
கொட்டா ஓரத்தில் ஆடு போகும்.
ஹேய் நாய் நாய் போதே.
நம்ம நாயா
இல்லை இல்லை, கடி நாய்.
யாரு வேத்து நாய் போகுதுன்னு பாரு.
தலைவன் தான் முன்னாடி பாதுகாப்பு போயிட்டு இருக்கான்ல நாய்கிட்ட இருந்து. கருப்பு நாய் வரட்டு, எல்லாத்தையும் வரட்டு வரட்டு. சு சு
சூத்தை தான் பார்க்குது.
வந்துட்டோம்டா, போங்கடா. அப்பா என்ன
ஏ நீ கீழையும் பார்த்து போ. இந்த இது கிடக்கு சங்கு முள், கெட்ட வயிட்டு அந்த முள். வாரவன் என்ன செருப்பு இருப்பு எடுத்து போட்டுக்கிறான். அந்த வச்சுனா செருப்பு ஒன்று வாங்கி போட வேண்டியானே. ஆட்டுக்கு வர்றது நல்லா தெரியுது. ஒரு குட்டியை பார்த்து ஆடு பிடிக்கணும்.
என்னப்பா இப்படி ஓடுறாங்க?
என்ன என்னமோ ஒரு கண்ணங்கரையான்னு கிடக்கு.
அதானே.
என்ன வாசின்னு தெரியல.
அப்பா கடல் தண்ணி இது வரைக்கும் வந்திருக்குப்பா.
ஆமாம் ஆமாம், எது அடிச்சிருக்கு பாரு.
ஆ
மழை தண்ணியும் தான், மழை எல்லா தண்ணியும் தான், களை தண்ணியும் இருக்கு.
இங்கே பாருங்க, கடற்கரை இருக்கு, அங்கே இங்கே வரைக்கும் வந்திருக்கு அலை.
அடிச்சிருக்கு.
சுனாமி அடிச்சாடி.
என்னது போர் மாதிரி கிடக்கு கண்ணங்கரையா.
அதானே, சுனாமி வந்ததுக்கப்புறம் நீ தான் வாரேன் கடற்கரை நடி. சுனாமி இல்லை, இது புயல். ஊழகாடு வரைக்கும் வந்திருக்கு தண்ணி. நீ பாருங்க, ஒன்றும் தெரியாது அப்புறாணி மாதிரி. பத்தியெல்லாம் எப்படி கிடந்துச்சுன்னு இன்னைக்கு எப்படி கிடக்கு பத்திலா கடற்கரை. ரொம்பவும் பொறுமையான கடற்கரை அது. ஆனால் அன்னைக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சு. உள்ளே இழுக்குதுங்க காலை, காலை அப்படியே உள்ளே இழுக்குது, உள்ளே இழுக்குது. கரெக்டாக இலங்கை இதுலேருந்து அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல 30 கிலோமீட்டர் தான். கப்பலில் போனால் போகலாம். எங்கே உங்களுக்கு ஒரு விஷயம் காட்ட போகிறேன் இப்போ. அப்படியே பாருங்கள், இது புயல்னால ஒரு மீன் வந்து வெளியில் செத்து போய் கிடக்கு. இது என்ன மீனே தெரில. இது என்னப்பா மீன் அப்படின்னா? சரியான மீனாக இருக்கப்பா. ஆ என்னப்பா சமைக்கலாமா என்னப்பா?
கெளுரு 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 இதோட கிடக்கு.
ஆ உசுரோட இல்லை,
கெளுரு தெரியாதே, ஆக்கணம் கெளுரு.
சமைக்கலாமா என்னன்னு தெரியலையே.
சமைக்கலாம், அது வேணாம்.
ஏன்
உசுரோட கிடக்கு.
உசுரோடு இல்லை, உள்ள செத்து வந்திருக்குப்பா. இங்கே பாருங்கப்பா.
இப்போ தான் ஒதுங்கி 10 லட்சம் இருக்கு, இப்போ தான் ஒதுங்கியிருக்கு.
ஆ இல்லை, இப்போ ஒதுங்கலை, நீங்கள் வேற, இப்போ ஒதுங்கலை.
ஆ ஆ
எப்படி இருக்கு பாருங்க. அதே இந்த இது புயல் வந்துச்சுல, அதில் ஒதுங்கினது எல்லாம்.
ஆ ஆ அது சரி. அங்கே போகணும் மேலே
சரியான மீனுப்பா.
வந்து குட்டார் ஆகணும். குட்டார் ஒன்று கிடக்கல, அது கடலில் உள்ளது.
குட்டாருனா ஆ
அது வந்து கிளறு ஆக்கணங்கள்.
எங்க இங்கே பாருங்கங்க.
இது மாதிரில இருக்கு.
ஆ
அந்த வருமல அந்த இது மண்ணை அந்த கெண்ட மீன்.
சுறா மீன். இது நம்ம குளத்துல கிடக்கும்ல தேலி, அது இல்லை, இது கடல்.
ஆ
இது கடல் கிளறு.
நான் அதுன்னு தான் பார்த்தேன்.
சரிங்களா? கும்பிட்டு வேலையை பண்ணிட்டு ஒன்றும் தெரியாது அப்புறாணி மாதிரி கிடக்கு இந்த கடல்.
அப்புறம் ஆறு போ ஆறு போ ஆறு உடச்சு போய் ஆறு
நீ அங்கேயே இரு. சரி, உள்ளே உள்ள கசடை பூரா வெளியே தள்ளிடுச்சுங்க. இதுதான் இப்போ புயலுக்கு பின்னாடி உள்ள நிலவரம். இப்படி தான் இருக்குது கடல். உள்ளே என்னென்ன கடந்துச்சோ எல்லாத்தையும் வெளியே தள்ளிடுச்சு. நான் வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு புயல் அடிக்கணும்னு தான் நினைக்கிறேன். அப்போ தான் கடலும் சுத்தமாகும். கடலில் நம்ம என்னென்னமோ கிடக்கு, பல்ப்பு எவ்வளோ குப்பைன்னு பார்த்தீங்களா? எல்லாம் பூரா கடலுக்குள்ளே கிடந்தது. நம்ம கடலில் பயணம் பண்ணையில் இங்கே வா, கடலில் பயணம் பண்ணுற ஆளுக்கு அங்கே போடுற குப்பை இன்னைக்கு தான் வெளியே வந்திருக்கு.
ஆறு
ஓய்
ஆறு உடச்சிருச்சு, அங்கே போக முடியாது. ஆறு போய் பாரு, ஆறு உடச்சிருச்சு.
ஆ ஐயய்யா,
இதுதான் வரைக்கும் உடச்சி கடல்ல
ஆறு வேற உடச்சிருச்சாங்க. இதுக்கு இடையில
ஆறு போக முடியாது அங்கே.
உள்ளே இழுக்குது கால் பொத்து பொத்துன்னு. இங்கே பாருங்க, கால் எவ்வளோ கடு போயிடுச்சுன்னு. கால் போயிட்டே இருக்கு. நல்லா இருக்கு இந்த இடம். ஃபுல்லாக அதோட உடச்சிருச்சு. உடச்சி இந்த மண்ணை பூரா இங்கே அள்ளிக்காந்து வச்சிருச்சு. இது பூரா 2 நாளாக நடந்தது. உள்ளே இழுத்துருச்சுங்க செத்த இடத்துல. இந்த இடத்துல கரையேறது நல்லது. இப்போ கடற்கரை ஓரத்தில் போகாதே, போய் கடற்கரை ஓரத்தில் போகாதே, உள்ளே இழுக்குதே.
ஆமாம் ஆமாம், அங்கே மண்ணை போட்டு உள்ளே மண்ணை போட்டுக்கிட்டு வருதுல அமுக்கு.
சேர்ந்த கால் முட்டிக்கால் வரைக்கும் போயிருச்சு இப்போ செத்த இடத்துல.
ஏன் அங்கே அமுக்கு தண்ணி? ஏன்னா அங்கே வந்து அலை வந்து இங்கே அடிக்கிற அலையில இப்போ அங்கே வச்சு மூடிக்கிருக்கு அந்த மண்ணை, அதனால அமுக்கும்.
ஆ பாவம் இலங்கையில் உள்ள மக்கள்லாம்.
இது என்ன தெரியுமா?
என்ன
கோயா கட்டை.
கடலில் வேற போய் கடலில் உதவி போகிற வேணா எந்த அளவுக்கு போய் பார்த்து.
இது எங்கே? இது என்னதுப்பா?
சரி, கொஞ்சம் பார்த்து எப்படி இது திசை காட்டி மாதிரி இருக்குது.
ரொம்ப பாம்பு மாதிரி கிடக்கு. இங்கே இருங்க. இது என்னது? திசை காட்டியா? நல்லா கடற்கரை வாரத்தை வந்து ஆடு மேய்க்கிற சாக்கில் விளாண்டுக்கிட்டு இருக்கோம்.
என்ன போட்டு கருங்கரைக்கு போட்டு.
ஆமாம், இல்லை என்ன கிடக்கு? ஒன்றும் இல்லை.
இது இப்போ பழசு, இது திங்கக்கூடாது ஆடு.
ஆ,
புதுசாக இருந்தால் காய் கட்டை எதாவது ரெண்டு கடிக்கும். ஏதோ வந்தா வந்தேன் தண்ணின்னு வற்றிட்டா அந்த கோரை வேற ரெண்டு கடிக்கும். அப்படியே என்ன இருக்குது? இது பிரியமா மேய்திட்டே அதில்.
இது நல்லா மேயுது. ஏன்னு சொல்லுங்க, பிரியமா மேயுது. உப்பு இருக்குது, உப்பு நல்லா சுவையாக இருக்கும் உங்களுக்கு.
அதான் அதான்
அதோட நாளைக்கு கழுவிவாங்க எல்லோரும்.
இது கழியாது, அங்கே உள்ளது தான் கழியும்.
ம்.
ஆற்றுக்கரையில் அந்த ஆற்றுக்கரை
ஓ, இது
அந்த இறால் பண்ண தண்ணி அதுதான் கழியும், இது கழியாது.
ஆமாம்.
இதுக்கு இந்த தண்ணிக்கும் அதுக்கு ஒன்றும் இல்லை. இது எல்லா தண்ணியும் ஒன்றா ஆயிருதுல.
அழகாக அந்த மீனை சமைச்சிருக்கலாம் எடுத்து.
சமைச்சிருக்கலாம்னா அதுக்கு வந்து இப்போ 2 கட்ட நேரமாக இருக்கு. நீ வீட்டுக்கு போகணும், அங்கே கொண்டு போய் சமைக்கிறதுக்கு அது களை எடுக்க போயிடுச்சு.
ம் ம்.
பச்சை பச்சுன்னு இருக்குது மீன்,
நல்லா தான்ப்பா இருக்குது.
பச்சையான மீன். 1 கிலோ இருக்குமா?
கூட இருக்கும். 1 கிலோவா? அது என்ன இதுக்கு தண்டி இருக்குது, நெஞ்சுக்கு தண்டி.
அதுதான் இருக்கு.
அவ்வளோதாங்க, ஆடு அங்கிட்டு போயிடுச்சு. இதான் புயலோட நிலவரம். எவ்வளோ குப்பைன்னு பற்றிலா கடற்கரையில் அடித்து கக்கி வெளியே தள்ளிடுச்சு. பக்கத்தில் தான் ராமேஸ்வரம். இப்படி போய் இங்கிட்டு திரும்பினா ராமேஸ்வரம் இந்த இடம். கரெக்டாக இங்கேருந்து ராமேஸ்வரம் ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும்.